ஏய் அண்ணோ, தோசை சுட்டுட்டேன்டி, வந்து எடுத்துகிட்டு போ. நீ எப்போ பார்த்தாலும் ஆசையாக கேட்பியே, ரெண்டு முட்டை போட்டு புல்லாக்கு பண்ணு புல்லாக்கு பண்ணுன்னு. அதை செஞ்சு வச்சுருக்கேன் பாரு, இன்றைக்கி தான் கரெக்டாக வந்திருக்குது. வா சாப்பிடு.
அக்கா, அது புல்லாக்கு கிடையாது, புல்ஸ் ஐ.
ஏதோ ஒரு ஐ செஞ்சு வச்சுருக்கேன் பாரு.
எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேணாக்கா, எனக்கு பசிக்கவே இல்லை.
எழுந்து வந்தேன்னா சமத்தியாக வாங்கிப்ப, ஒழுங்காக வந்து சாப்பிடு. உனக்காக அரை மணி நேரமாக உட்காந்து தோசையும் இந்த முட்டையும் செஞ்சிட்டு இருந்தேன். இது பத்தாததுக்கு தேங்காய் சட்னி வேறு அரைச்சி வச்சுருக்கேன். மத்தியானம் அது மூச்சு அடிச்சிடும்.
அக்கா சொன்னா கேள, எனக்கு இப்போதைக்கு சாப்பிட பிடிக்கல. நீ செஞ்சது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு மூடி வச்சிரு. நான் அதெல்லாம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
அப்போனா உனக்கு மத்தியானத்துக்கு சோறு வடிக்க தேவையில்லையா?
எனக்கு இன்னைக்கு சோறு வடிக்காதக்கா. இந்த தோசையை மத்தியானம் கொஞ்சம் சூடு பண்ணி நான் லஞ்சாக சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த வர இரு. ஏய், சூடாக இருக்கும்போது ஒரே ஒரு தோசையாக சாப்பிடு, மிச்சத்தை எடுத்து மத்தியானம் தின்னுக்கோ.
ஏன்க்கா அப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்க? எனக்கு பசிச்சா நானே சாப்பிடுவேன்ல. இன்னைக்கு எனக்கு பசிக்கல, அதனால தான் நான் சாப்பிட மாட்டேங்கிறேன். உனக்கு என்னை பற்றி தெரியும்ல.
நானும் உன்னை 2 நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ ஆளே சரியில்லை. அதுவும் இல்லாமல் அங்கங்கே தனியாக உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்க. என்னடி விஷயம்? அதுவும் இந்த பையன் வந்ததுலேருந்து ரொம்ப சோகமாக இருக்க.
அப்படிலாம் எதுவும் இல்லைக்கா, நீ போய் சாப்பிடு, உனக்கும் நேரம் ஆகுதுல்ல.
ஒருவேளை உங்கள் வீட்டுக்காரர் உனக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு திரும்பி வான்னு சொல்கிறாரா? அதனால் ஏதாவது சோகமாக இருக்கியா?
இல்லைக்கா, நான் வந்த புதுசில் அவரும் ஃபோன் பண்ணி பார்த்தாரு. நான் அவ்வளோ ஃபோன் எடுக்கிறது இல்லைன்றதுனால அவர் ஃபோன் பண்ணதை நிறுத்திட்டாரு. எனக்கே கோவம் கம்மியானோன்னே நான் திரும்பி அவருக்கு ஃபோன் பண்ணுவேன்னு அவருக்கு தெரியும்.
உனக்கு அப்படி என்ன ஏத்தம்? உன் வீட்டுக்காரர் கூட ஃபோன் பண்ணி பேச மாட்டியா? வந்து ஒரு மாதம் ஆகுது, ஒழுங்காக இன்றைக்கி ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசு. நீ ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுறியா, இல்லை நானே அவருக்கு ஃபோன் பண்ணவா?
நானே நீ ஃபோன் பண்ணி பேசணுன்னு தான்க்கா நினச்சிட்டு இருக்கேன். இந்த டைமில் ஃபோன் பண்ணால் அவர் ஆஃபீஸில் பிஸியாக இருப்பார். நான் நைட் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன், நீ கவலைப்படாத.
ஏதோ ஒரு பிரச்சனையும் தலையில் போட்டு ஓட்டிகிட்டு இருக்க, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. நான் கவனிச்சிட்டு தான் இருக்கிறேன். ராமு வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப சோகமாக இருக்கியே, என்னடி விஷயம்?
அது வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் மேலே ஆச்சுக்கா. ஆனால் நாங்கள் இன்னும் குழந்தைக்காக காத்துட்ருக்கோம். நாங்கள் இத்தனை வருஷமாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போய் பார்த்துட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி எங்களுக்குள்ளே இதை பற்றி எந்த சண்டையும் வந்ததும் கிடையாது. ஆனால் போன வருஷத்துலேருந்து எங்கள் மாமியார் எங்கள் கூட வந்து தங்கிடுச்சு. அப்போதுலேருந்து சின்ன சின்ன பிரச்சனைங்க வந்து இப்போ பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் எங்களுக்குள்ளே நடந்துட்டு இருக்குக்கா.
என்ன உங்கள் மாமியார் குழந்தைக்காக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்களா?
ஆமாக்கா, என் மாமியார் நேரடியாக சண்டை போடுறனாலும் சுற்றி வளைச்சி இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்து சண்டை போட்டுட்ருக்கு. இதனால அங்கே நிம்மதி இல்லாமல் இருந்ததுனால தான் இங்கே ஒரு 3 மாதம் கூட தங்கிட்டு போகலான்னு நான் ஊருக்கு வந்திருக்கேன்.
நீ ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட முன்னாடியே சொல்லலை? அதை விட்டுட்டு ஆஃபீஸ்லேருந்து ரிசர்ச் பண்ண வந்தேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு இருந்தேன்.
ஒரு 3 மாதம் ரெஃப்ரெஷ் ஆகலான்னா நான் இந்த ஊருக்கு வந்தேன். உங்ககிட்ட வந்து இந்த பிரச்சனையை சொன்னால் இங்கே இருக்கவங்களும் அதை பற்றி பேசுனீங்கன்னா இங்கே வந்ததுக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும்ல. சரி, சந்தோஷமாக இருந்துட்டு போகலான்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
நானும் இங்கே வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் இந்த ராமுவை பார்த்தோன்னே எனக்கு மறுபடியும் மனசு ஒரு கலவரமாயிடுச்சுக்கா.
அப்படின்னாடி உனக்கு மனசுக்குள்ளே கலவரம்?
இல்லைக்கா, எங்களை மாதிரி குழந்தை வரன் கேட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் குழந்தை வரன் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. ஆனால் பாரு, இந்த பொம்பளைய நல்ல பிள்ளை கிடைச்ச கூட அதுக்கு ஒழுங்காக சோறு போடாமல் அவங்க வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கா. அவளை நினைக்கும் போது எனக்கு கோவம் கோவமாக வருது. அவளை பார்த்து ஒரு நாலு வார்த்தை நல்லா கேட்டாதான்க்கா எனக்கு மனசே ஆறும். அந்த ராமு இப்படி யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக கஷ்டப்படுறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குக்கா. சாப்பாடு இல்லை, படிப்பு இல்லை, எந்த வசதியும் இல்லாமல் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா இந்த வயசில்.
சரி, நீ முதல்ல சாப்பிட்டு முடி, அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி பேசலாம்.
உனக்கு உன் பிரச்சனை, நீ சமைச்ச சாப்பாடு வீணாகக்கூடாது. சரி கூடு சாப்பிட்றேன்.
ஆமாம், அப்படி தான் சாப்பிடு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எங்கள் அப்பா இருக்கிறான் முருகன், அவன்கிட்ட கேட்டேன்னா அவன் கொடுக்காத வரமே கிடையாது.
நாங்கள் பார்க்காத டாக்டரும் கிடையாது, போகாத ஹாஸ்பிட்டலும் கிடையாது. அப்படியே அந்த விஷயம் முடியல. நீ தான் ஏதோ சொல்லிட்டு இருக்க.
ஏய், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக தானே ஆகும், இருந்தாலும் குழந்தைங்க பிறக்கும். நீ அதை பற்றிலாம் கவலைப்படாதண்ணே.
இவ்வளோ நாளுக்கு நீ தான்க்கா கொஞ்சம் நல்ல வார்த்தை சொல்லியிருக்க.
சரி, இப்படி 3 மாதம் வேலையை விட்டிங்க வந்து உட்காந்துட்ருக்கியே, காசுக்கு என்ன பண்ணுற?
நான் நல்லா தான் சம்பாரிச்சிட்டு இருந்தேன். அதனால அதில் இருக்க ஒரு பகுதி பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டேன். அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டே எனக்கு ஜாஸ்தி. அதை வச்சு நான் மாதம் சம்பளம் வாங்காமையே காலத்தை ஓட்டலாம்.
பரவாயில்ல, உன் பணத்தை நல்லா கரெக்டாக சேமித்து தான் வச்சுருக்க. அதனால் பொருளாதார ரீதியாக உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. திருப்பி 3 மாதம் கழிச்சு நீ வேலைக்கு போனால் உன்னை வேலையை சேர்த்துப்பாங்களா?
கண்டிப்பாக்கா, ஒரு 3 மாதம் லீவ் மாதிரி தான் போட்டுட்டு வந்திருக்கேன். 3 மாதம் கழிச்சு திருப்பியும் அந்த வேலையில் போய் நான் சேர்ந்துப்பேன். மேனேஜர் எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் தான். அதுவும் இல்லாமல் நான் அந்த கம்பெனியில் 10 வருஷமாக வேலை செய்கிறேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த சூழ்நிலையிலையும் வேலையை மட்டும் விட்டுறாதிரி. நம்மளுக்குன்னு ஒரு பண வரவு இருக்கணும். அப்போ தான் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும். அதனால தான் உனக்கு நான் அதை அழுத்தி சொல்கிறேன்.
நீ சொல்கிறது கரெக்டு தான். வருமானம் முக்கியம், அது எனக்கும் தெரியும். எனக்கு இந்த பையன் ராமு பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குக்கா. பேசாமல் இவங்க அம்மா அப்பா கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அவனை தத்தெடுத்து என் கூடயே கூட்டிகிட்டு போயிடலாமான்னு இருக்குது.
அண்ணும் இந்த மாதிரி முடிவுங்களெல்லாம் நம்ம நினச்ச மாதிரி எடுக்க முடியாது. அந்த பையனோட அம்மா அந்த பையன் மேலே எவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த பையனும் அவங்க அம்மா மேலே ஆசையாக தானே இருப்பான்.
அவ்வளோ அன்பாக இருக்கிற அம்மா யாராவது இந்த மாதிரி பிள்ளைய சாப்பிட்டானா இல்லையான்னு கூட கவனிக்காமல் ரோட்டில் விட்டுட்டு அவ பாட்டு ஊருக்கு போயிடுவாளாக்கா?
அவளுக்கு என்ன குடும்ப பிரச்சனையோ, உனக்கு அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் நீ செய்யு. அவனுக்கு எதனா வாங்கி கொடுக்கணுன்னா வாங்கி கொடு, படிக்க வை, ஏதாவது ஹெல்ப் பண்ணு. ஆனால் அவனுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, அதையும் நான் வச்சுக்கோ. நம்ம அந்த மாதிரி திடீர்னு யாரையுமே சொந்தம் கொண்டாடிக்க முடியாதுடி.
எனக்கு புரியுதுக்கா, இருந்தாலும் ஒரு மனக்குழப்பம், அதான் கவலையாக உட்காந்துட்டு இருக்கேன்.
உனக்குன்னு ஒரு வாரிசு கண்டிப்பாக வரும், நீ கவலையே படாத. அது நிச்சயமாக சீக்கிரமாக நடக்கும். என் வாய் முகூர்த்தம் சீக்கிரமாக பழிக்கும் பாரு.
நீ பேசுறது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குதுக்கா. உன்னோட வாக்கு பலிக்கணும்க்கா.
கண்டிப்பாக பலிக்கும். அடுத்த வருஷம் உன் கையில் கண்டிப்பாக உன்னோட குழந்தை இருக்கும் பாரு.
ரொம்ப நன்றிக்கா. நீ சொன்னது மட்டும் நடந்துச்சுன்னா உனக்கு என்ன கேட்டாலும் நான் அதை செஞ்சு தரேன்.
நடந்த அப்புறம் நன்றி சொல்லு. சரி, நீ முன்னாடி இருந்த மாதிரி எப்போ போல் கலகலன்னு இரு. அந்த பையன் எதிர ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காத. அந்த பையனும் ரொம்ப சோகமான மனநிலைமையில தான் இருக்கான். உன்னை பார்த்தனா அவனும் அப்செட் ஆகிடுவான். 10 மணிக்கு கோமதி வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். அதுக்குள்ளே நான் எல்லா வீட்டு வேலையும் முடிக்கணும். அவள் ஏதோ மீன் பிடிக்க போகிறாளாம். நீ போறியா இல்லைன்னா நான் போட்டா?
மீன் பிடிக்க போறாளா? இந்த கிராமத்தில் இன்னும் புதுசு புதுசாக செய்கிறாங்கப்பா. நானும் போயிட்டு வரேன்க்கா. அவகிட்ட சொல்லி என்னை கூட்டிகிட்டு போக சொல்றியா?
அவள் கட்டாயம் உன்னை கூட்டிகிட்டு போவா. அவள் என்னையே துணை கூட்டிகிட்டு இருந்தா. நீ அவள் கூட போயிட்டு வா. ராமு வேணா கூட கூட்டிகிட்டு போ. ஆனால் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. நல்லா நிறைய மீனை பிடிச்சின்னு வாங்க. நாளைக்கு உங்களுக்கு நான் மீன் மீல்ஸ் போட்டுடுறேன். மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் தொக்கு எல்லாம் பண்ணி வைக்கிறேன்.
பொன்னியை கூட சேர்த்துக்கிட்டாக்கா?
ஏய், அவளை கூட்டிகிட்டு போகாதீங்கடி. அவளுக்கு பரீட்சை வருது. அவள் இந்த தடவையாவது ஒழுங்காக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும். இல்லைன்னா அவங்க அப்பா கிட்ட அவள் நல்லா திட்டு வாங்கிட்டு இருக்கா.
சரி சரி, அவளை விட்டுறோம். அதுக்கு பதிலாக ராமுவும் நானும் முத்துவும் போயிட்டு வரோம்.
சரி, போயிட்டு வாங்க போங்க.